காலபுருஷ சக்கரத்தில் ஏழாவது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்கு வணக்கங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். ஏப்பா இந்த ஆள் ஒருத்தர் நல்லா இருந்துட்டா போதுமே, குருவே மிஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர். ஒருத்தவங்க ஜாதகத்தில் குரு உச்சம் பெறாரோ இல்லையோ, சுக்கிரன் உச்சத்தில் இருந்தால் அந்த ஆளோட வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கை தான். பயங்கர வசதி வாய்ப்போட அப்படி அவர் வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஆனால் இவர் அதிபதியாக வச்சுக்கிட்டு துலாம் ராசி மட்டும் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுடைய மனநிலையை தான் சொல்லிட்டு இருக்கேன். தூக்குல தொங்கக்கூடிய அளவுக்கு நிறைய அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கஷ்டப்பட்டு என்னதான் பண்ணணுமோ எல்லார்த்தையுமே பட்டாச்சு இல்லையா? ஏன் யார்கிட்ட போய் கேட்கறது, யார் நமக்கு பதில் சொல்லுவா? அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? ஒரு ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவ துலாம் ராசிக்காரன். இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா, என்னடா வாழ்க்கை இது, இது நாள் வரைக்கும் நான் சம்பாதிச்சு புள்ள சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து, சம்பாதிச்சது எல்லாத்தையும் சுற்றி இருக்கவங்களுக்கு கொடுத்து அவங்கள வாழ வச்சு தான் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் எனக்குன்னு சுயநலமாக கூட யோசிச்சதில்லை. ஒருவேளை சுயநலமாக யோசிச்சேன்னா நான் நல்லா இருப்பனோ, இப்படியெல்லாம் வேறு மாதிரி திங்க் பண்ண வச்சுட்டீங்க. ஆனால் எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துலேயும் தெளாம என்ன பண்ணணும், யாரையுமே தூக்கி எறிஞ்சு பேசக்கூடாது. எல்லாரையும் நல்லவங்களாக இருக்குன்னு நினைக்கிறது, எல்லாரையும் நல்லா வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறது, கடவுள்கிட்ட வேண்டுறது எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான். அதே போல் தோல்வியை கண்டு போகிறது கிடையாது. ஏன்னா என் தூக்கில் தொங்கு கூட அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னைய வந்து வச்சு துச்சமாக பேசுகிறாங்க, பேசுறதுக்கு கூட பரவாயில்லைங்க, இல்லாத பொல்லாது எல்லாமே என் மேலே பழி போடுறாங்க. போராடி போராடி பார்க்குறோம். எந்த கடவுளாவது எனக்கு பதில் சொல்லுங்கள். இதுதான் உங்களுடைய மனநிலை. அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் தலைப்பை பார்த்துருப்பீங்க. நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, உங்களை இருக்கிற வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினச்சிட்டு ஒரு மர்ம நபர் யாருன்னா உங்கள் உறவுகளே தாங்க. அந்த உறவுகள் முன்னாடி உங்களை வாழ வச்சு பார்க்கணுன்னு ஒரு உறவு துலாம் ராசிக்காரங்களை உங்களை காப்பாற்ற நினைக்கிறது யார் தெரியுமா? சனி பகவான் தாங்க. கேட்கவே ஆச்சரியமாக இருக்கா? ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டது, எவன் நல்லது பண்ணுறியோ உனக்கு நல்லது செஞ்சுட்டு கம்முன்னு உட்காந்துரு பாரு, எவன் கெட்டது பண்ணுறானோ உனக்கு கெட்டது பண்ணுறானோ இல்லையோ உனக்கு வந்து அடி அடின்னு அடித்து வந்து புரிய வச்சிருவேன். அடுத்த 2.5 வருஷத்துக்கு நம்மால் எடுக்கக்கூடிய பாடத்தில் துலாம் ராசி எல்லாம் அடடா பெரிய ஒரு அத்தனை, அதாவது எப்படியெல்லாம் வாழணும் அப்படின்னு எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு அழகாக எழுதி வச்சிருவீங்க. ஓகேவா? ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் தண்டிக்கிறாருன்னு நினைக்காதீங்க, உங்களுக்கு நல்லது கெட்டதை புரிய வைக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவர் பாதிப்பு மட்டும்தான் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்காதீங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளை வந்து வெளியே காட்டிடுவார். நல்லவ யாரு கெட்டவ யாரு, உனக்கு நன்மையை யார் கொடுப்பா, உன்னை வந்து எதிரி எல்லாத்தையுமே வெளிப்படையாக வச்சிருவார். ஆகா ஓஹோன்னு உறவுங்களை மெச்சிட்டு இருப்போம். உறவுகள் எல்லாம் யார் எப்படிங்கிறத அழகாக வெளிச்சம் போட்டு காட்டிடுவார். ஒரே ஒரு டார்ச் லைட் போட்டு இருட்டில் இருக்கக்கூடிய ஒரு கல்பிரட்டை காட்டி கொடுத்த மாதிரி நிறைய போலி முகங்களுடைய முகத்திரையை கிழிக்க போகிற எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் என்னதான் கஷ்ட காலத்தில் தொங்கிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்கள்லாம் நீங்கள் இருந்தாலுமே அடுத்த 138 நாட்களுக்கு தலைவர் அப்படியே மாற்றி வக்ரகதியில் உட்காந்து, அதாவது பின்னாடி நோக்கி நாங்கள் இருந்து உங்களுக்கு தம்பி உனக்கு ஒரு 138 நாள் நான் கையில் கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு என்னென்ன பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணிக்கோ, அதோடு சேர்ந்து சில வாய்ப்புகளையும் கொடுப்பேன், அதையும் நீ வந்து பயன்படுத்திக்கோ, அதை உன் வாழ்க்கையை வந்து நீ சீர் பண்ணிக்கோ. அடுத்து நான் சோதிக்க வர்றப்போ, அதாவது ஒரு வாத்தியார் ஒரு பள்ளிக்கூடத்தில் நம்ம கிளாஸ் ரூமுக்கு வந்துடுவாங்க. இன்றைக்கி டெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பார், ஆனால் நம்ம சரியாக படிச்சிருக்க மாட்டோம். எல்லாருன்னு திடீர்னு முழிப்போம். அப்போ என்ன பண்ணுவார் வாத்தியார், ஒரு பீரியட் உனக்கு டைம் கொடுக்குறேன், இந்த பீரியடில் படிச்சிருங்க, அடுத்த பீரியடு வந்து நான் கடன் வாங்கிக்கிறேன், அடுத்த பீரியடில் வந்து எல்லோரும் டெஸ்ட்டு எழுதிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து எப்பாடா இதுவாவது கிடச்சதே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு நம்ம வந்து படித்து முடித்து ஏதாவது அறகுறையாவது அடி வாங்காமல் எழுதி வந்து தப்பிச்சிருவோம் இல்லையா? அப்படி ஒரு வாய்ப்பை தான் நம்ம சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. அதை நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டால் தப்பிச்சுக்கலாம் இல்லையா? அடிமேல் அடிவிலும் அம்மி நகரதோ இல்லையோ, வழியை நீங்கள் நகர்ந்து நகர்ந்து போனாலும் விடமாட்டார், இழுத்து பிடிச்சி உதைப்பார். ஸோ இதை எப்படி நம்ம பயன்படுத்திக்க போகிறோம் அப்படின்னா, என்னப்பா இந்த சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்தில் நமக்கு கொடுக்க போகிறாரா? தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது இந்த சனி பகவானினுடைய வக்ரகதி காலத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதாவது இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் மட்டும்தாங்க கிடைக்கும். அடுத்த 138 நாட்களுக்கு மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதாவது அதிர்ஷ்டம் நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக, வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, கூலி வேலை செய்கிறீங்களோ இல்லை பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ இல்லை நீங்களே தொழிலதிபராக இருக்கீங்களோ, யாராக வேணால் இருங்க, அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. அதை நீங்கள் பயன்படுத்துறது தான் உங்களுடைய சாமர்த்தியம். நிதிநிலை வலுவாக இருக்கும். ஒரு பயணம் போனால் கூட அதில் வந்து உங்களுக்கு பண வரவு கிடைக்கும்.
ஓகேங்களா? நல்ல செய்திகளை கிடைக்க பெறுவீங்க. நடக்கிறது எல்லாமே சாதகமாக நடக்கும். எதிரிகள் எல்லாமே முடியாமல் உங்களை வந்து கஷ்டப்படுத்த முடியாமல், உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாமல் திணறிக்கிட்டு நிற்பாங்க, விலகி ஓட போகிறாங்க. எப்பா சாமி என்னை விட்டு, நான் தெரியாமல் உன்னை வந்து எதிர்த்துட்டேன், தெரியாமல் உனக்கு வந்து துரோகம் செய்ய வந்துட்டேன். ஓகேங்களா? அதே போல் அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கும் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு வந்து பெருகும். ஏன்னா நீங்களே ஒரு ஆளும் கட்சியில் இருப்பீங்க, மேலிடத்துல நல்ல வரவு கிடைக்கும், உங்களுக்கான பதவிகளும் பேச்சுவார்த்தையும் நடக்கும். சொல்லப்போனால் சில பேருக்கு பதவிகள் வந்து ஸ்பாட்லேயே கொடுத்துருப்பாங்க. வருமானம் அதிகமாகுதுங்க. நல்ல விலை உயர்ந்த சொத்து, ஆடை உபகரணங்களை வாங்கி சேர்க்க போகிறீங்க. இது உத்தியோக பணிகளில் இருந்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். வருமானம் பல வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுதுங்க. திரும்ப சொல்கிறேங்க, தொழில் ரீதியாக நல்ல வலுவாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு மரியாதை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் கூட்டு முயற்சிகள் எல்லாமே புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை தைரியத்தோட எல்லாத்தையுமே ஒரு கை பார்த்துடலாங்கிற மாதிரி துலாம் ராசி இனி பட்டையை கலக்க போகிறீங்க. யாரா அப்படிங்கிற மாதிரி தப்பாக நினைக்காதீங்க. அந்த அளவுக்கு தெனாவெட்டாக பேசுகிறோமா இல்லையா, தெம்பாக பேசிடுவாங்க. ஓகேவா? எந்த ஒரு பிரச்சனையுமே ஒரு மாதிரி ஒரு யோசிக்கிற மாதிரி சமாளித்து அதிலிருந்து வெளியே வந்துடுவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை சனீஸ்வர பகவான் இந்த வக்ர காலத்தில் கொடுக்க போகிறாரு. இது மட்டும் இல்லாமல் குழப்பமான மனநிலையை தெளிய வச்சு திட சிந்தனைகளால் உங்களுடைய குறிக்கோள்களை வந்து அடைய வச்சுருவார். வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல வழிகள் வந்து உதயமாகுங்க. இதோட பண வழியில் இருந்த தடைகள் வந்து விலகுது. அதாவது நிதி நெருக்கடிகள் வந்து விலகுது. குடும்பத்திலையும் சரி வெளி வட்டாரத்துலேயும் சரி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு வந்து கூட போகுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசி சின்னவங்களோ பெரியவங்களோ வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, முன்ன சொன்னது தான், ஆண்களோ பெண்களோ எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, புகழின் உச்சத்தை நோக்கி படிப்படியாக முன்னேற போகிறீங்க. கடினமாக உழைக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தாலுமே உழைப்பு வந்து உங்களுக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எல்லார்கிட்டேயும் ஒத்துழைப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்முறையை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். போட்டி பந்தயம் எல்லாத்துலேயும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்குதுங்க. அடுத்து பணியாளர்கள் வந்து தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களோ பெண்களோ ஒருத்தர்கிட்ட கூலி வேலை செஞ்சாலோ உங்களுக்கு வந்து ஆதரவு அப்படிங்கிறது பெருகுது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உழைப்புக்கேற்ற உயர்வு கிடைக்கும். செல்வாக்கு உயருதுங்க. விரும்பி இடமாற்றம், ஊர் மாற்றம் கிடைக்கும்.
சரியான இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க, செல்வாக்கு வந்து அதிகமாகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் வேலை வந்து பல மடங்கு உயரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகுதுங்க. பிள்ளைகளுடைய நல்ல கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. கணவன் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சேமிப்பு அதிகமாகுது. பொன் போல் சேர்க்கை உருவாகுதுங்க. முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி இருக்குது. எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் படிப்பில் தடைகள் விலகி அதிக மதிப்பெண்கள் பெறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. விரும்பிய கல்லூரி, விரும்பி பாடங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோயினால் பாதிக்கப்பட்ட நிலை மாறுது. முழுசாக குணமாக போகிறீங்க. ஒட்டுமொத்தமாக உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்மைகள் இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுதுங்க. நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே விலகுது. திருமண தடைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் போகுது. ஆக மொத்தம் துலாம் ராசி அன்பு சொந்தங்கள் நீடித்த உழைப்பும் நிலைத்த செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன்.